Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்கிற டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுதான் பச்சை புளி ரசம். அது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தேவையான அளவு புளி எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தட்டிக்கு எடுத்துக்கலாம், கொத்தமல்லி தழை, தக்காளி, பச்சை மிளகாய். நெக்ஸ்ட்டு நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம புளியை நல்லா கரைச்சிக்கலாம். அதில் தக்காளி பச்சை மிளகாயும் போட்டு நான் கொஞ்சம் கரைச்சதுக்கப்புறமா நசுக்கி வச்ச சின்ன வெங்காயம் கொத்தமல்லி இதையும் போட்டு நான் கொஞ்சம் நசுக்கிக்கலாம். அதுலேயே நம்ம தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை போட்டு அதையும் நசுக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நம்ம கரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவு புளிப்பு எவ்வளோ வேணுமோ அது அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சதுக்கப்புறம் உங்கள் ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பே இல்லாமல் குயிக்காக நம்ம ஒரு ரசம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you friends.